இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு கிழங்கு அவிச்சு போ கொடுங்க அப்படின்னாங்க. நம்ம வந்து நம்மளுடைய யூனிஃபார்ம் போட்டுக்கிடுவோம், சட்டை போட்டுட்டு. என்ன ஒரு கஷ்டமான வாழ்க்கை அப்படின்ட்டு இதை போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கடிப்பாங்க. அதுக்கு
கோவர்த்தனுக்கு கடைசியில பார்த்தா சத்தத்தவே காணோம். உன் காய் எங்க? உன் காய் தானே ஃபர்ஸ்ட் போட்ட.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஒரு ரெண்டு நாள் எடுத்த விலாக் தாங்க உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். சரி வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே பார்த்தீங்கன்னா நல்ல சுட சுட காஃபி போட்டு குடிச்சிட்டு காரா சட்னி தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு அவ்வளோவா தெரியாது. அப்போ என் ஃப்ரெண்டு மலர் தான் சொல்லி கொடுத்தாங்க, இந்த மாதிரி பண்ணுப்பா, அப்போ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. சரி சொல்லிட்டாங்க, ட்ரை பண்ணிடுவோம் அப்படின்னு ட்ரை பண்ணேன். ஆ பரவாயில்லங்க, கொஞ்சம் பெட்டராக தான் வந்திருக்கு. போன தடவை விட இந்த தடவை கொஞ்சம் நல்லா தான் வந்திருக்கு. மாவு வந்து புளிக்கவே புளிக்காது இந்த குளிருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. இங்கே வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம விறகடுப்பு எரிப்போம் இல்லையா, அந்த சாம்பல் அள்ளி போட்டு அதுக்கு மேலே இந்த மாவு சட்டியை வச்சிடுறது. அப்படி வச்சா கொஞ்சம் சீக்கிரம் புளிக்குதுங்க. அந்த மாதிரி தான் நல்லா புளிக்க வச்சு சுட சுட இட்லி ஒரு தோசை, ரெண்டு இட்லியும் ஒரு தோசையும் நான் சாப்பிட்டுட்டேன். என் பையனும் சாப்பிட்டுட்டாங்க. அவன் கூட உட்காந்து சாப்பிட்றப்ப அவனுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு, அம்மா என் கூடயே சாப்பிடுங்க அப்படின்ட்டு. இன்னைக்கு எட்டு மணிக்கெல்லாம் நானும் சாப்பிட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம், பஸ் இப்போ வரும் இப்போ வரும்ன்ட்டு. நம்ம கொஞ்சம் எதிர்பார்க்குறப்ப அவங்க கொஞ்சம் லேட்டாக தான் வருவாங்க போல். அந்த மாதிரி தான் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் பஸ்ஸு வந்துச்சு. சரிடா மகனே, சுதானமாக போய் நல்லபடியாக படிச்சுட்டு வாடா தங்கம் அப்படின்னு சொல்லி அவனையும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் என்னப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் கொஞ்சம் அறக்க பறக்க பார்த்து செஞ்சாச்சுங்க. மழை இன்னைக்கு வராது, நல்லா வெறிச்சு தான் இருக்கு, சூப்பராக இருக்கணும் அப்படின்னு நம்ம தான் நினைச்சோம். ஆனால் மழை அண்ணாக்கு எப்போ வேணாலும் நான் வருவேன்ப்பா, அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டா வர முடியும், எனக்கு வரணும்னு தோணுச்சுன்னா நான் வந்துடுவேன், அந்த மாதிரி இருந்துச்சு போலங்க. டக்குன்னு அவர் பாட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாரு. என்ன பண்ண அப்படின்னு ஒண்ணுமே தெரியாம தான் இன்னைக்கு விலாக் வந்து அந்த மதியானத்தோட நிப்பாட்டிட்டு மறுநாள் எடுக்க வேண்டியதாகி போச்சுங்க. சரி எடுத்த அளவுல உங்க கூட ஷேர் பண்ணலாமே அப்படின்னு தான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கேங்க. இவங்க நம்ம அக்கா, அவங்க தங்கச்சி பாப்பாங்க, அவங்க தான் வருவாங்க. நாங்கள் எல்லாருமே செம ஜாலியாக காய் எடுத்துட்டு இருந்தோமுங்க. பேசி அரட்டை அடிச்சு சிரிச்சுக்கிட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு எல்லா தடவையும் விட இந்த தடவை வேலை செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுதான் நம்மளை ஏலக்காய், இதுதான் இப்படி பறிச்சுட்டு இருக்கோமுங்க. பறிச்சு இந்த மாதிரி பக்கெட்டில் தான் அறுவடை பண்ணி சேகரிக்கிறது. உட்காந்து எடுக்கலாம், நின்றுட்டு எடுக்கலாம், எப்படினாலும் நம்மளுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம வேலை செஞ்சுக்கலாங்க. அதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நீங்கள் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் காய் எடுக்கணும். பழம் கருங்காய் அப்படின்னு சொல்லுவோம். அது மட்டுமே தேடி தேடி எடுக்கணுங்க.
எல்லா சரத்துலேயும் நம்ம தொட்டு பார்த்து தொட்டு பார்த்து தான் எடுத்து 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 விடணும். சொல்லுவாங்க, கை வச்சா நல்லா காய் ஊறும், அப்பதான் சீக்கிரம் பழுக்கும் அப்படின்ட்டு. சரி நானே எடுத்துட்டு இருக்கேன்ப்பா, நீ கொஞ்சம் எடை அப்படின்ட்டு மலர்கிட்ட கேட்டேன். சரி குடுப்பா நான் எடுக்கிறேன் அப்படின்ட்டு மலர் தாங்க எடுத்தாங்க. பரவாயில்ல, ரொம்ப நல்லாவே எடுத்திருக்காங்க இல்லையா? வாங்க நான் எப்படி காய் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்க கூட காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இந்த சரம்ங்க. இப்படி நீ காய் காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா நீட்டமா, இதுக்கு பேர் சரம். அதை வந்து கையில புடிச்சுக்கணும். புடிச்சிட்டு அடியிலிருந்து அப்படி காய் பறிச்சு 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 வரணுங்க. கீழே எல்லாம் காய் விழும், நம்ம கையிலேருந்து தவறி விழும். அதெல்லாம் நம்ம எடுத்து சேகரித்து மறுபடியும் பக்கெட்லேயே போட்டுறணுங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் காய் எடுத்துட்டு நல்லா பேசிட்டு இருந்தோங்க. திடீர்னு மழை வந்துருச்சுங்க. அதனால அன்னைக்கு கொஞ்சம் வீடியோ எடுக்காம அப்படியே விட்டுட்டேங்க. அடுத்து வந்து மறுநாள் காலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இன்னைக்கு வந்து பத்து மணிக்கு சாப்பிட்றதுக்கு காஃபி டிஃபன் சாப்பிட என்னன்னு பார்த்தீங்கன்னா கிழங்கு தான் வேணும், கிழங்கு பிடிச்சிருக்குப்பா அப்படின்னாங்க. அதனால கப்பக்கிழங்கு அவிச்சிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு அதுவுமே எடுத்திருக்கேங்க. இதான் இன்னைக்கு கொடுக்க போகிறோம். இங்கே வந்துட்டு அவங்களுமே கிழங்கு விரும்பி சாப்பிட்றாங்க. என் ஃப்ரெண்ட்ஸுமேவும் விரும்பி சாப்பிட்றாங்க. கூட வந்த அக்காவங்களுக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை, கிழங்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அதனால தான் நம்ம கிழங்கு எடுத்திருக்கோம். சூடு ஆறாமல் இருக்கட்டும், என்னன்னா மழை மோடமாக இருக்குது, கொஞ்சம் மழை எப்போ வேணாலும் வரலாம் அப்படிங்கிறனால காட் பாக்ஸில் எடுத்திருக்கேன், சூடாறாமல் இருக்கட்டும் அப்படின்ட்டு. அப்புறம் வந்துட்டு டீ போட்டிருக்கேன், டீயுமே எடுத்துட்டு நம்ம போகணும். சரி, அவங்க வந்து வேலை தொடங்கிட்டாங்க. மச்சான் போய் கூட்டிகிட்டு வந்து விட்டாரு. நான் வந்துட்டு இட்லி, இன்னைக்கு நம்ம வீட்டில் இட்லி காரா சட்னி எல்லாம் வச்சுருக்கேன். அதெல்லாம் சரியாக வீடியோ எடுக்க முடியல. அதான் நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே தோட்டத்து பக்கம் போகலாம் அப்படின்ட்டு. பையனுக்கு லீவு வேறு, அதனால அவன் வீட்டில் தான் இருப்பான். அவனுக்கு பிடிச்சது இந்த சோயா போல்னு சொல்லிட்டு அதை வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நம்மளுடைய தலையில் போடுறது, இந்த மழைக்கு நனையாமல் இருக்கிறதுக்கு போடுற கோஸ்டியூம்ங்க. பிளாஸ்டிக்குன்னு சொல்லுவோம். பிளாஸ்டிக் அப்படின்னா அது இப்போ எல்லாம் முதல்ல இங்கே ஒரு கட்டு கட்டி இடுப்பு வேற ஒரு பிளாஸ்டிக் கட்டி அப்படிதான். இப்போ வந்து கவுன் மாதிரி போட்டுக்கலாம், அங்கே போய் போட்டுக்கிடுவோம் அப்படின்ட்டு. மழை இன்னைக்கு கொஞ்சம் வெறிச்சா நல்லா இருந்திருக்கும். மழை வந்துட்டு இருக்கு. சரி வாங்க நம்ம தோட்டத்துக்குள்ளே போகலாமா? இந்த செடிக்குள்ளே வர முடியலங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செடியில் அப்படி நிற்கிதா, அப்போ நம்ம குடை வச்சோம்னா பூரா பிடிச்சி இழுப்பாங்க. அதனால மழை சூப்பராக பெய்யுது, ஆனால் நனைஞ்சோம் அவ்வளோதான். நல்லா இருக்கு. நம்ம மேலே இருக்கும் பார்த்தீங்களா அருவி, அந்த அருவிட்ட வந்துட்டோம். மேலருவி, அது கீழ அருவி, அந்த மாதிரி ரெண்டு அருவி இருக்கு நம்ம தோட்டத்தில். இப்போ இங்கே வந்துட்டோம். போய் அவங்கள பார்த்துக்கலாம். நான் காலையில் அவங்கள பார்க்கவே இல்லை. மச்சான் தான் கூட்டிகிட்டு வந்து இங்கே விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு. கொஞ்சம் வேலையெல்லாம் செஞ்சுட்டு வர நான் பார்க்கவே இல்லை அவங்கள. பார்த்துட்டு வாங்க.
Good morning. தலைக்கு பிளாஸ்டிக் எல்லாம் போட்டு இந்த மழையில இருந்து பாதுகாக்க என்னென்ன வேலை செய்ய வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு மலரோட பையன் வந்திருக்கான், கோவர்த்தன் அவன் பேரு. அவன் நம்மளுடைய குட்டி சப்ஸ்கிரைபரும் கூட. ஏன்டா கோவர்த்தா எந்திரி. இதான் நம்மளுடைய குட்டி சப்ஸ்கிரைபர், என்னோட மலரோட பையன் கோவர்த்தன் அவன் பேரு. என்னடா நல்லா இருக்கியா? எத்தனாவது படிக்கிற? எயிட் படிக்கிறான். சொல்லு, நீ பேசுறது கேட்கும், மைக்கு வச்சிருக்கேன். பாப்பியா வீடியோ எல்லாம் பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா? குட்டியூண்டு பையனா இருந்தா இப்ப எட்டாவது படிக்கிறானா. காலங்கள் எவ்வளவு சீக்கிரமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். என்னடா நம்ம வீட்டு வழி போகையில அவன் பார்த்துட்டே போவானா. நான் இவனை பாக்குறதுக்கு வெளியில இறங்கி நிக்கிறப்ப பஸ் வராது. நான் எப்ப வீட்டுக்குள்ள வரேனோ அப்ப பஸ் வந்து போயிடும், ஒரு செகண்ட்ல கடந்துரும். இனி பார்த்தா ஹாய் சொல்லணும், நானும் டாட்டா சொல்றேன். என்ன? ஆமா ஆமா போடு. மழை இன்னைக்கு எப்படியும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல, போட்டுருக்காங்க கொங்காணி போட்டு. நம்ம வந்து நம்மளுடைய யூனிஃபார்ம் போட்டுக்கிடுவோம். ஏலக்காட்டு வாழ்க்கை அப்படின்னாலேவும் இந்த மழை காலத்துல இந்த மாதிரி யூனிஃபார்ம் போட்டு தான் ஆகணும், இல்லாட்டி நனைஞ்சிருவோம் இல்லையா? அதனால சட்டை போட்டுட்டு அதுக்கு மேலதான் அது போடணும். எவ்வளோ கஷ்டங்களா இருக்கும் தெரியுங்களா? சில சமயமெல்லாம் அந்த மழையில இருக்கும்போது நினைப்போம், என்ன ஒரு கஷ்டமான வாழ்க்கை அப்படின்ட்டு. ஆனா சில சமயம் தோணும் நல்லா இருக்கே அப்படின்ட்டு. எல்லாமே கலந்தது தானே வாழ்க்கையும். குளிர், காத்து, மழை எல்லாமே கலந்தது தான் இந்த விவசாயத்துலேயும். இது வந்து ஃபர்ஸ்ட் இப்படி தலைக்கு மேல இடுப்புக்கு வேற சொல்லுவாங்க இல்லையா, இப்போ மலர் போட்டிருக்காங்க அப்படி. இதை வந்து கவுன் மாதிரி இதை போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நனைய மாட்டோம் இல்லையா? போட்டுக்கலாமா? ரெடி. கை காலுக்கு வந்து கொசு கடிப்பாங்க, அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிட்டு போய் நம்மளும் காய எடுக்கலாம்.
கைக்கு க்ளவுஸு, தலைக்கு துண்டு, உடம்ப பாதுகாக்கிறதுக்கு இந்த மாதிரி கோட்டு. குளிர் வந்தாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப குளிராக இருக்கும். இதை விட குளிராக இருக்குங்க மூணார் பக்கமெல்லாம், சொல்லவே வேணாம். இங்கேயே இப்படி இருக்குது அப்படின்னா மூணார் சைடெல்லாம் இதை விட ரொம்ப குளிராக இருக்கும். ரொம்ப கஷ்டம்தான் இந்த டயத்துலலாம். அங்கே இருக்கிறவங்களும் ரொம்ப கஷ்டம். எப்போ பாருங்களேன், அவங்க சொட்டு போட்டே தான் இருப்பாங்க. கொடை பிடிச்சி சொட்டு கையில் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ தெரியாதவங்க நினைப்பாங்க, ஏன் இவங்க பொழுதன்னைக்கு சொட்டு போட்டிருக்காங்க அப்படின்ட்டு. குளிர், குளிர்லேருந்து நம்மளை பாதுகாக்கணும்ல. ஒரு வயசுக்கு அப்புறம் வந்துட்டு இந்த குளிரெல்லாம் நம்மளால தாங்க முடியாதுங்க. இப்போ என்னாலே தாங்க முடியாது. சின்ன பிள்ளைலாம் எனக்கு சொட்டு போடுறது, தலையில ஸ்காப்பு, மப்ளர் கட்டுறதெல்லாம் பிடிக்காது. இப்போ பாருங்களேன், இப்போ நம்மளால முடிய மாட்டேங்குது. ரெடி போலாமா? ஃபோட்டோ எடுத்தா? கப்பக்கிழங்கு மீன் குழம்பு நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். கோவர்த்தை மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கா. வீடியோ எடுக்க மறந்துட்டேன். என்ன கோவர்த்தா, நல்லா இருக்கா? மலரு, இங்க வந்து கிழங்கு சாப்பிட்றீங்க பொழுதன்னைக்கும், அவங்களுக்கு நல்லா இருக்கா, அவங்களுக்கு பிடிக்குமா அப்படின்லாம் கேக்குறாங்க. உன்னோட கருத்து என்ன?
பிடிக்கும், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? விரும்பி சாப்பிட்டு பழகியாச்சு நம்மளும்.
அது நம்மளும் மலையாளக்காரங்களோட சேர்ந்து நம்மளும் பழகியாச்சு.
அதுதான் அதுதான்.
ஹலோ, அவங்க தானே? அம்மா கொண்டாதா? நான் வந்து தோட்டம் தானே.
பக்கத்துல இருக்கனா?
அவங்க
பக்கத்துல இருக்கா?
மூஞ்சி தெரியும்.
மத் மதியத்துக்கு வந்துட்டு நாங்க வெத்தலை போடுவோம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி வெத்தலை எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். சாமி கும்பிட்ட பாக்கு ஆஹ் வெத்தலை போடல அன்னைக்கு, இன்னைக்கு தான் போடணும் அப்படின்ட்டு பத்திரமா வச்சிருக்கோம்.
சரி தானே, அப்பா சொன்னா தரா.
போடுவோம் என்ன?
ஹலோ ஹலோ,
என்ன செய்ய போற நீ? நிறைய போடணுமா?
அம்மா.
காய் போடு. காய் போட்டாச்சுங்க. இந்த பக்கெட் நிறந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி காய் போடுவோம். என்னோட காயும் அளந்துட்டு வா தேவி. ஆ, இந்த பக்கெட்ல போட்டு வா. நானும் வேலை செய்யறேனா இல்லையான்னு தெரியணும்ல. ஏன் தேவி?
சாப்பிட்டு செத்தான குளிப்பாங்க தெரியுது.
காட்டுக்காரன் காய் இது.
ஆமா கம்மியா இருக்கு, காட்டாம போட்டேன்.
நான் வீடுக்கு காப்பி குடுக்குது. வந்து நம்ம கூட தூக்கி வெத்த தூக்கி போட்டு
சரி வாங்க, இனி நம்ம மேல போய் காய் எடுக்க போறோம். போலாமா? இன்னைக்கு நம்மளுடைய கேமராமேன் கோவர்த்தன். சூப்பர் சூப்பர் செடியா இருந்துச்சு. ஆனா ஃபுல்லாவே அழுகல் மாதிரி வந்து செடியை பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுல இருந்தெல்லாம் இனி நம்ம மீண்டு காப்பாத்தி வரணும் இதெல்லாம்.
எதுக்கு இது மறுபடியும் நான் இது நான் கிடைக்கிறா ஒன்றும் படம்
இந்த இந்த செடி எடுப்பா.
இது ஏன் இந்த நாலு ஏழு ஏதாவது வந்து முடிவு கூட்டு போனோம்.
கோவர்த்தனுக்கு இத்தனை நாள் ஸ்கூல் இருந்துச்சுங்க. இன்னைக்கு வந்து லீவு. அதான் வீட்டில் இருக்காம நான் தோட்டத்துக்கு வரேன்னு சொல்லி வந்தான். இங்கே வந்துட்டு பார்த்தா போர் அடிக்குது போர் அடிக்குது சொல்லிட்டு இருந்தான். கடைசியில பார்த்தா சத்தத்தவே காணோம். சேம்பை இலையை பிடுங்கிட்டு வந்து அதுல தண்ணி ஊத்தி அவனா விளாண்டுட்டு இருக்கான். எப்படி இருக்குடா கோவர்த்தா? நல்லா இருக்கா?
ம்.
நான் வெத்தலை போடல, பேசக்கூடாது.
சாப்பிட்டோம்ல கூட்டாஞ்சோறு மாதிரி எல்லாருமே உட்காந்து ஒன்னா சாப்பிட்டோம். பசங்க வந்திருந்தாங்க, அவங்களுக்கும் கொடுத்துட்டோம். அப்ப எல்லாம் வீடியோ எடுக்கணும்னு ஞாபகமே இருக்காது, மறந்துட்டோம். அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளா இந்த வெத்தலையை பையில வைக்க வீட்டுக்கு கொண்டு போக, பையில வைக்க வீட்டுல கொண்டு போக, அந்த மாதிரியே போயிட்டு இருந்துச்சு. அப்ப இன்னைக்குதான் கரெக்டா எடுத்துட்டு வந்து வெத்தலை போட்டாச்சு. ம் எப்படி இருக்கு மலரு?
சூப்பரா இருக்கு.
வெத்தலை வந்து ரொம்ப நாள் கழிச்சு, பல வருடங்கள் கழித்து வெத்தலை போட்டிருக்கேன் மலரு.
ம்.
செவந்திருக்கா? சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் வெத்தலை போட்டு செவந்துருச்சா செவக்கலை உன் மேல பாசம் இல்ல நான் கொடுத்தனால அப்படிலாம் சொல்லுவோம்ல.
ஆ, உண்மையிலே இப்பயே அப்படி சொல்லுவோம்.
உம் இப்பயும் அப்படித்தானா? அதனால நல்லா இருக்கா?
உன் மேலதான் பாசம், நீ கொடுத்ததுனாலதான் உன் மேல பாசம் அப்படின்னு போட்டி போட்டுட்டு சுண்ணாம்பை வச்சு வாயில வேக வைக்கிறது.
ஆமா அப்படின்னு. ஆமா, பொத்து போய் சாப்பிட முடியாம.
அது இதுக்கு அதுல.
தவிர அவங்கள்ட்ட வாங்கிக்கோங்க. உன் காய் எங்க? என் காய் தான் ஃபர்ஸ்ட் போட்ட.
காலையில ஒரு பெட்டி எடுத்துட்டாங்க.
ஆமா தெரியுதா? கை மட்டும் எடுத்துக்கோ.
ம்.
மூணு மணி ஆயிடுச்சுங்க. வீட்டுக்கு போகிற டைமும் வந்துருச்சு. இந்த காட்டுப்பூச்சி பார்த்தீங்கன்னா எங்கே இருக்காங்கன்னே தெரியாதுங்க. ஆனால் கரெக்டாக வந்துருவாங்க சத்தம் போடுறதுக்கு மட்டும். கொஞ்சம் எரிச்சலாக தான் இருந்துச்சு இந்த சத்தம். ஆனாலும் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு விட்டுட்டோமுங்க. நம்ம இந்த வருஷத்தோட முதல் அறுவடை தாங்க ஆரம்பிச்சு இந்த ரெண்டு மூணு நாளாக வீடியோ போட்டுட்டு இருந்தோம். அந்த அறுவடையும் முடிஞ்சிருச்சுங்க. இனி வந்து ஒரு ஐம்பது நாள் ஐம்பத்தஞ்சு நாள் கழிச்சு தாங்க அடுத்த அறுவடை நடக்கும். இன்னைக்கு நம்மளுடைய வீடியோ எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புறேங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். பபாய் உறவுகளே. அப்புறம் நம்ம சேனல் பார்த்து நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பாய்.